சார், நான் 500 ரூபாய் உள்ள silk saree பார்க்க முடியும்?
கண்டிப்பா கண்டிப்பா 500 ரூபாய்க்குள்ள silk saree உங்களுக்கு நான் காமிக்கிறேன். பட் உங்களுக்கு என்ன பிசினஸ் பண்றதுக்கு தேவைப்படுமா?
ஆமாம்.
ஸோ பிசினஸ் பண்றதுன்னா 500 ரூபாய்க்குள்ள நிறைய வெரைட்டிஸ் இருக்கு பாருங்க.
இது சார் 500 ரூபாய் உள்ள இது நான் என்ன ரேட்டுக்கு விற்க முடியும்?
சார் 500 ரூபாய்க்குள்ள இப்போ நீங்க பர்ச்சேஸ் பண்ணால எங்களோட ப்ராடக்ட் வந்து எல்லாமே ஒரு 50லிருந்து 70% மார்ஜின் ஆட் பண்ணி நீங்க சேல் பண்ண முடியும். அது இப்போ கிராமத்துல இருந்தாலும் சிட்டிக்குள்ளே இருந்தாலும் எங்கே இருந்தாலும். ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிற ப்ராடக்ட் எல்லாமே அந்த மாதிரி குவாலிட்டியில தான் வரும். இது எல்லாமே வந்து மெஷின் ஃபினிஷிங் ப்ராடக்ட் தான். ஸோ இதில் ஒன்றும் ஒரு டேமேஜ் கூட நீங்கள் பார்க்க முடியாது. எங்களோட ப்ராடக்ட் வந்து ஒவ்வொரு கலெக்ஷன்லையும் இருக்கிற ப்ராடக்ட் வந்து ஜீரோ டேமேஜ். ஏன்னா இதை ரெடி பண்ணும்போது நம்ம ஒரு வாட்டி செக் பண்ணுவேன், அதுக்கப்புறம் எங்கள் ஷோரூமுக்கு வர்றதுக்கு முன்னாலே திருப்பி செக் பண்ணுவேன், இங்கே இருந்து கஸ்டமர் பர்ச்சேஸ் பண்ணதுக்கு அப்புறம் திருப்பி செக் பண்ணுவேன், அதுக்கப்புறம் பேக்கிங் பண்ணுவேன். ஸோ எத்தனை வாட்டி நம்ம செக் பண்ணியாச்சு? 3 வாட்டி. 3 வாட்டி செக் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம ப்ராடக்ட் இங்கே இருந்து டிஸ்பேச் ஆகும். ஸோ டேமேஜை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம், ரேட்டை பற்றி நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். ஏன்னா இந்த ரேட்டில் இந்த சாரீஸ் ஒன்றுமே வந்து யாராலையும் சேல் பண்ண முடியாது. அது Kesaria Textile Company மட்டும்தான் சேல் பண்ண முடியும். ஏன்னா மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் number 1 of the manufacturing company தான் Kesaria Textile Company. So இதில் இருக்கிற ப்ராடக்ட் எல்லாமே வந்து ரீட்டைல் இல்லை, ஹோல்சேலும் இல்லை, மேனுஃபேக்சரிங் ரேட்டோட தான் நம்ம இதில் சேல் பண்ணுறோம். எங்களுடைய மார்ஜின்னா அவ்வளோ ஒன்றும் இல்லை. பட்டு நம்ம ப்ராடக்ட் எவ்வளோ இது வியாபாரம் பண்ணுறேன்னா உங்களுக்கு தெரியுமா? ஆல் ஓவர் இந்தியாவில், ஆல் ஓவர் வேர்ல்டு இல்லை, அவுட் ஆஃப் இந்தியா இல்லை, கனடா, ஜெர்மனி, சிங்கப்பூர், மலேசியா, அங்கே எல்லாமே இந்த மெட்டீரியல் எல்லாமே அங்கே தான் போகுது, நிறைய போகுது. சவுத் இந்தியாவில் இருக்கிற மக்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒன்றும் வந்து சில்க் வேணும், இல்லைன்னா வந்து காட்டன் வேணும், இல்லைன்னா வந்து பூனம் saree, பிரிண்டட் saree வேணும். ஸோ எந்த மெட்டீரியலில் என்ன ப்ராடக்ட் உங்களுக்கு வேணுமோ அது எல்லாமே ஒரு வீட்டுக்குள்ளே, இது எங்களோட வீடு தான், இந்த ஒரு வீட்டுக்குள்ளே ஒவ்வொரு ப்ராடக்டோடையும் கலெக்ஷன் செக்மெண்ட் வைஸாக இது ஒரு சில்க் சாரியோட ஸ்டார்டிங் செக்மெண்ட் மட்டும்தான். 185 ரூபாயிலிருந்து 1000க்கு மேலே இருக்கிற ப்ராடக்ட் வரைக்கும் இங்கே இருந்து கிடைக்கும். நீங்கள் 185 ரூபாயோட silk saree பர்ச்சேஸ் பண்ணி கிட்டத்தட்ட 500 ரூபா 600 ரூபாய்க்குள்ள விற்கலாம். 300 ரூபாய்க்கு மேலே இருக்கிற silk saree நீங்கள் 50%ல இருந்து 70% வரையும் மார்ஜின் ஆட் பண்ணி நீங்கள் சேல் பண்ணலாம். இது எல்லாமே ரீட்டைல் ப்ரைஸ் வந்து 1200, 1300, 1500க்குள்ள வர ப்ராடக்ட் தான். பட் இங்கே இதுக்கு கிடைக்கிற ரேட்டு வந்து அப்ராக்சிமேட் மட்டும்தான் நான் சொல்கிறேன், 400 ரூபாயிலிருந்து 600 ரூபாய்க்குள்ள கிடைச்சிடும். ஸோ இங்கே இருந்து பர்ச்சேஸ் பண்ணுற கஸ்டமர் எல்லாம் அந்த ரேட்டில் தான் விற்கிது. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே சாஃப்ட் சில்க். சாஃப்ட் சில்க் உங்களுக்கு தெரியும்ல, ஏன்னா சாஃப்ட் சில்க் இப்போ நிறைய ஓடுது. நம்ம இது போட்டால உங்களுக்கு ஃபீல் வரும், இது எவ்வளோ சாஃப்ட் மெட்டீரியலாக இருக்குன்னு. இது வந்து கோட்டாலிச்சி இருக்கிற ஃபேப்ரிக் மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட காட்டன்ல இருக்க ஃபேப்ரிக் இருக்கு. காட்டன்லையும் வந்து நிறைய வெரைட்டிஸ் கிடைக்கும். அதில் வந்து பிளெயினில் வேணுமா பிளெயின்லேயும் உங்களுக்கு கிடைச்சிடும். இது எல்லாமே இது பிளெயினில் வரும். அண்டு காட்டனில் இந்த மாதிரி கோல்டன் ஒர்க்கில் வேணும்னா அதுவும் கிடைச்சிடும். இல்லை சில்வரில் வேணும்னா அதுவும் கிடைச்சிடும். ப்ராடக்ட் இருக்கிறது நிறைய இருக்குது, நம்ம ஒரு வீடியோவில் மொத்தமாக காமிக்க முடியாது. பட் நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் கொஞ்சம் ப்ராடக்ட் நான் காமிப்பேன். ஸோ கண்டிப்பாக நீங்கள் 500 ரூபாய்க்குள்ளே இருக்கிற silk saree purchase பண்ணாலும், இல்லை எந்த ப்ராடக்ட்ல எந்த மெட்டீரியல்ல இருந்து பர்ச்சேஸ் பண்ணாலும் நீங்கள் போடுற மார்ஜின் வந்து 50லிருந்து 70% வரைக்கும் மார்ஜின் ஆட் பண்ணலாம். அதில் டிரான்ஸ்போர்ட்டேஷன் வரும், அதில் GST வரும். இது எல்லாம் போட்டு நீங்கள் ஆட் பண்ணாலும் எப்படியாவது 100லேருந்து உங்களுக்கு 90% வந்து பெனிஃபிட் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து சில்க் சாரியில் இருக்கிற ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்ன, என்ன ரேட்டுக்கு நம்ம சேல் பண்ணலாம். அடுத்த வீடியோ வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுங்க. எங்களோட சேனல் உங்களுக்கு தெரியும், என்னோட நம்பர் டிஸ்பிளேல போட்டிருக்கேன். என்ன ரெக்குயர்மெண்ட் இருக்கிறதோ, என்ன மெட்டீரியல் பற்றி உங்களுக்கு டீட்டெயில் வேணுமோ கால் பண்ணுங்க. இன்னைக்கு நன்றி, வணக்கம்.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।